உத்தரப்பிரதேச மாநிலம் பேரிலியில் நடைபெற இருந்த திருமணம் வரதட்சணை விவகாரம் தொடர்பான குற்றச்சாட்டுகளால் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் மாறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோ ஒன்றில் 20களில் உள்ள மணமகள், மணமகனின் குடும்பத்தினர் தன்னிடம் 20 லட்சம் ரூபாய் பணமும் ஒரு புதிய காரும் வரதட்சணையாக கோரியதாக குற்றம் சாட்டினார். இந்த கோரிக்கை திருமண நாளில் பாரம்பரிய ஊர்வலம் நடந்த பிறகு வைக்கப்பட்டதாகவும், இதனால் திருமணத்தை ரத்து செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால், இதற்கு பதிலளித்த 29 வயதான மணமகன், திருமணம் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் வரதட்சணை அல்ல என்றும், தான் குண்டாக இருப்பதால் மணமகள் திருமணம் செய்ய மறுப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். அதோடு, தன்னையும் தனது குடும்பத்தினரையும் மணப்பெண்ணின் வீட்டில் பணய கைதிகளாக பிடித்து வைத்ததாகவும், தங்களின் விலைமதிப்பற்ற பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும், நிச்சயதார்த்தம் நடந்ததிலிருந்தே அந்த குடும்பத்தினர் என் உடல் தோற்றத்தை கேலி செய்து வந்தனர். மணப்பெண்ணோ என் தோற்றம் தனக்கு பிடித்திருப்பதாக கூறி வந்தாள். நாங்கள் ஒன்றாக வெளியூர்களுக்கும் சென்று வந்தோம். ஆனால் திருமண நாளன்று அவள் திடீரென்று நான் குண்டாக இருப்பதாக கூறி என்னை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டாள். பின்னர் செலவுகளை ஈடு செய்வதற்காக அவளது குடும்பத்தினர் இந்த வரதட்சணை நாடகத்தை அரங்கேற்றினர். இப்போது சமரசத்திற்காக அவர்கள் 50 லட்சம் ரூபாய் கேட்கிறார்கள் என்றும் ஆதங்கப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக மணமகள் அளித்த புகாரின் அடிப்படையில் வரதட்சணை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மணமகனும் அவர்களுக்கு எதிராக புகார் அளித்துள்ளார்.